வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களே, நாம் ஜோதிடத்தில் பல்வேறு வகையான பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது கிரக சேர்க்கை பலன், நட்சத்திர சார பலன், நட்சத்திர பரிவர்த்தனை பலன், கோச்சார பலன், இப்படி நம்முடைய நட்சத்திர சூத்திர முறைப்படி நமக்கு லக்ன பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நம்ம வந்து தொடர்ந்து பயணிப்போம். இந்த ஜோதிடத்தில் வந்து பன்னிரெண்டு பாவங்கள் தான் இருக்குது. ஆனால் பல்லாயிரக்கணக்கான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பேர் நிகழ்வுகள் அப்படின்ட்டு. அந்த நிகழ்வுகளுக்கு இந்த பன்னெண்டுல இருந்து தான் நம்ம பிரித்து எடுக்கணும். ஒம்பது கிரகத்திலிருந்தும் பன்னெண்டு பாவத்திலிருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலிருந்து இந்த பலன்களை வந்து சார்ட் அவுட் பண்ணுற வேலை தான் ஜோதிடருடைய வேலை. அப்போ நமக்கு நுணுக்கமாக பார்க்கணுங்கிறது தான் நமக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு வந்து நமக்கு சொல்கிற விஷயம். அப்போ ஜோதிடத்தில் அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் போய்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை நுணுக்கமாக பார்க்கறதுங்கிறது என்ன அப்படின்னா, பகுத்து பார்க்கறது, அப்டிராக்டாக பார்க்கறது. இப்போ ஒரு ஊருன்னு சொல்கிறது எப்படி, ஒரு வீதின்னு சொல்கிறது எப்படி, நம்ம வீடு ஒரு டோர் நம்பர்னு சொல்கிறது எப்படி, அந்த வகையில் பாயிண்ட் அவுட் பண்ணணும். ஒவ்வொரு பாவத்தையும் வந்து நுணுக்கமாக உள்ளுக்குள்ள கரெக்டான இடத்த தெரிந்தெடுத்து டிகிரி பிரகாரம் பார்க்கறது தான் இந்த முறை. அதனால் தொடர்ந்து என்னுடைய ஜோதிட பதிவுகளில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண பண்ண தான் அதனுடைய விளக்கம் புரிய வரும். நம்முடைய விதி என்பது இந்த முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ளே விதிக்கப்பட்டிருக்கு. அது ஆல்ரெடி ஃபிக்ஸடு. அந்த ஸ்டாண்டர்டை வந்து நம்ம தெரியாமல் பயன்படுத்துறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆசைப்பட்டது, நம்முடைய மனம் சிந்திக்கிறது, இதையெல்லாம் வந்து நல்லதா கெட்டதான்னு தெரியாமல் நாமளே செலக்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்படி செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஜோதிட முறைகளை கையாண்டுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் நமக்கு மிஸ்டேக் ஆகாது, ஒரு ரிவர்ஸ் போக வேண்டியிருக்காது, ஒரு விஷயத்தில் ஃபெயிலியர் ஆகாது. அப்படி நாம் இந்த ஜோதிட முறையை தொடர்ந்து பயன்படுத்தலாம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது கன்னி லக்ன அன்பர்களுக்கு செவ்வாய் கிரகம் சுக்கிரன் கிரகம் ஒரு பன்னிரெண்டு நாட்களுக்கு நமக்கு ஒரு கிரக பார்வையை வச்சிருக்காங்க. சுப விளைவாக ரெண்டாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறாங்க. இது வந்து அக்டோபர் நாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பன்னிரெண்டு நாட்களுக்கு இந்த பலன் வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுக்காக இந்த பதிவு. கன்னியா லக்னத்திற்கு செவ்வாய் கிரகம் மூணாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டுக்கு அதிபதி. மூணாம் இடம் என்பது மனம் சார்ந்த எண்ணங்கள், ஆழ்ந்த அறிவு, நம்முடைய பிரசன்டேஷன் பவர், தைரியம், துணிச்சல், வீரியம் இதையெல்லாம் குறிக்குது. கம்யூனிகேஷன் ஸ்கில்லை குறிக்குது, இடமாற்றத்தை குறிக்குது, பின் சகோதர சகோதரிகளை குறிக்குது. அந்த கிரகம் வந்து பத்தாம் வீட்டில் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். குரு வந்து நமக்கு நாலாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் உரையவர். அப்போ ஒரு பத்துல ஒரு கிரகம் இருந்து அது குரு போல செயல்படுது அப்படிங்கிறது நமக்கு ஒரு சுப கிரகத்தினுடைய தன்மையை கொடுக்குதுங்கிறது அர்த்தம். தொழில் சார்ந்த விஷயத்துக்கு நன்மையை கொடுக்குதுன்னு அர்த்தம். ஆனால் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு தன்னுடைய சொந்த வீட்டில். ரெண்டாம் இடம் என்பது நமக்கு பணத்தை கொடுக்கறது, நம்முடைய பேச்சாற்றலை கொடுக்கறது, நமக்கு உண்டான மியூசிக்கு, வாய் பேச்சு திறமைகள் இதையெல்லாம் வளர்க்குற கிரகம். அந்த ஸ்தானாதிபதி அவர் இருக்கிற நட்சத்திரம் அவர் விசாக நட்சத்திரத்துல போறார், குருவோட நட்சத்திரம். இப்ப இந்த ரெண்டு கிரகமும் குருவனுடைய இரண்டு நட்சத்திரங்கள்ல இருக்கிறதுங்கிறது, இந்த ரெண்டு கிரகங்களும் ரெண்டாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி ஒரு சுப விளைவை உண்டாக்குகிறார்கள். அது எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னா, பணம் சேர்க்கைக்கு நல்லது, தொழில் பலத்துக்கு நல்லது, நம்ம பேசுறதுனால நமக்கு ஆதாயம் கிடைக்கும், நம்மளுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். ரெண்டாவது, ஒரு மூலதனம் பண்றோம், அந்த மூலதனம் பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நமக்கு சேஃப்டியா டெவலப் ஆகும், வளர்ச்சியை ஏற்படுத்தும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து லாபகரமாக நமக்கு இருக்கும். அதே போல தொழில், நாம் செய்யக்கூடிய அத்தனை தொழில்களும் நம்முடைய திறமைகளும் அங்கீகரிக்கப்படும், ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும், வளர்ச்சி இருக்கும். நம்ம செய்கிற தொழிலில் வந்து மேன்மேலும் அது வளரும். அப்போ இந்த பன்னிரெண்டு நாட்களில் உங்களுக்கு தொழில் சார்ந்த, பணம் சார்ந்த, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இன்வால்மெண்ட் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் வளர்ச்சி இருக்கும். சொந்த தொழிலே பண்ணணும்னு இல்லை. இப்போ நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் சென்டரில் போய் ஒரு இன்சார்ஜாக வேலை பார்க்குறோம். அப்போ அந்த வேலையில் வந்து நம்ம ஒரு சிறப்பை பண்ணுவோம். அதனால் வந்து நம்மளுக்கு ஒரு பாராட்டுகள் கிடைக்கும், நமக்கு ஒரு பெரிய இன்சென்டிவ்ஸ் மாதிரியான லாபங்கள் கிடைக்கும், வளர்ச்சிகள் கிடைக்கும். இப்போ கமிஷன் துறையில் இருந்தவங்க கூட அதனால் வரக்கூடிய இன்கம் சோர்ஸ் வந்து அங்கே இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த ரெண்டு கிரகமுமே குருவனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்றாரு. தற்காலம் குருங்கிறவர் வந்து நமக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார்.
இந்த ரெண்டாம் இடம் பத்தாம் இடமும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற குருவனுடைய நட்சத்திரத்துல தான் உட்கார்ந்துருக்கார். குரு நமக்கு நாலாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் உரியவர். இது எல்லாமே என்னன்னா உற்பத்தி சார்ந்த துறையிலையும் கன்சல்டிங் சார்ந்த துறையிலையும் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையிலையும் அனைத்துக்குமே அவரவர்கள் ஜாதகப்படி ஏதோ ஒரு வகையில பணம் பெருக்குவதற்கு உதவி செய்கிறது. பொருளாதார வளர்ச்சி, வேலை, உத்தியோகம், சொந்த தொழில், பணம் போட்டு பணம் பண்ணுறது, இது மாதிரியான ஃபைனான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, இதுக்கெல்லாமே சாதகமாக இருக்குது. இப்போ உறவுகள் சார்ந்து இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயத்துக்கு சாதகமாக இல்லை. இந்த சுப விளைவு உறவுகளுக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்கு. இப்போ நம்ம கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு டென்ஷன், அதிருப்தி மனோநிலை, இது வந்து நம்மளை வந்து பழி சுமத்துறதா இருக்கும். அப்போ நம்ம மேலே நம்ம செய்கிற செயல்பாடுகள் ரசிக்க தகுந்ததா இல்லாமல் அவங்க அதை வந்து வெறுக்க தகுந்த நிலைமையில் எடுத்துக்குவாங்க. அது கணவனானால் மனைவி, மனைவியானால் கணவன், இருபாலருக்கும் இது மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். பருவ வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், டீனேஜர்ஸ் மற்றும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு, திருமணம் ஆகாத ஆண்கள், திருமணம் ஆகாத பெண்கள், இதில் வந்து சுக்கிரன் செவ்வாய் வந்து சாதகமாக இல்லை. அப்போ ஒரு திருமண வரன் பார்க்கறதுல ஏற்படக்கூடிய தடைகள், அதில் எல்லாம் நம்ம இந்த காலகட்டத்தை கடந்துடணும். இந்த காலகட்டத்தில் போய் உறுதி பண்ணிட்டு முடிவு பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி தான் கிளர்ச்சிகள் ஏற்படும், தேவையில்லாத வசீகர கிளர்ச்சிகள். சுக்கிரன் வந்து கவர்ச்சியில வந்து சொக்க வைக்கக்கூடிய மயக்கம் தருகின்ற கிரகம். செவ்வாய் வந்து எமோஷன் ஆகிற கிரகம். அப்ப எதுவுமே அதிரடியா சீக்கிரமா நடந்தாகணும் அப்படின்னு ஒரு அவசர புத்தியையும் ஒரு துணிச்சலையும், அது வந்து ஒரு கெட்ட விஷயமா இருந்தா கூட அதை பற்றி கவலை இல்லாமல் ஒரு அந்த ஃபீல்டில் இறங்கி வேலை பார்க்கக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட ஒரு முரட்டு சுபாவம் உள்ள கிரகமும் இந்த நளினமான சுக்கிரன் என்கின்ற கவர்ச்சி தரக்கூடிய, சொகுசு தரக்கூடிய, இன்பம் தரக்கூடிய சுக்கிரனும் ஒரு இணைவுக்கு வர்றாங்க அப்படிங்கும்போது பொருளாதாரத்துக்கு அவங்க சப்போர்ட் பண்ற மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கும் காதல் மற்றும் மற்ற விதமான அஃபேர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுவாங்க. அப்ப அந்த மாதிரியான ஈடுபாடுகளை இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிறது நல்லது.
ஏன்னா சில பேருக்கு இந்த கேள்வி இருக்கும், இப்போ நம்ம வந்து திருமணத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணலாமா, இப்போ எனக்கு மனசுக்கு பிடிச்ச பெண்ணோட நம்ம வந்து நம்ம பேசி பழகிறதுக்கு உத்தரவாதம் கேட்கலாமா, இப்படி எல்லாம் அந்த உணர்வு அலைகள் போயிட்டு இருக்கும்போது இவங்க வந்து அந்த உறவுங்கிற கேள்விக்கு வந்து அதுக்கு பிரிவாகவும் அல்லது ஒரு அதிருப்தியான நிலையை கொடுக்குறவங்களாகவும் செய்கிறாங்க. அப்போ இந்த சுக்கிரன் நமக்கு பாக்கியாதிபதி, தனாதிபதி, ரெண்டாம் இடத்துலயே அவர் சுக்கிரன் இருக்கிறாரு. அதனால பொருளாதாரம் சார்ந்த ஒரு முடிவுகளை எடுக்கிறதுக்கெல்லாம் இப்போ நல்லா இருக்கு. ஒரு ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் நல்லா இருக்கு. ஜென்ரலாக சுக்கிரனுங்கிறது சொகுசான கருவிகள், சொகுசான ஃபீல்டு, சினிமா துறை, கலைத்துறை, பாட்டு, மியூசிக்கு மற்றும் திருமண சம்பந்தப்பட்ட காரியங்களை இயக்கிறது, ஆபரணங்களை இயக்கிறது, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, சொகுசு வாகனங்கள், இதெல்லாம் சம்மந்தப்பட்டது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட்டு, எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸு மற்றும் விவசாயம், கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு, இதையெல்லாம் கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, இதையெல்லாம் குறிக்கிறது. ஸோ அந்த வகையில் நம்ம இந்த இது சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் அது ஆதாயமாகவும் வளர்ச்சியாகவும் போயிருக்கு. இப்போ நம்ம ஒரு கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது ஒரு ஒப்பந்தம் போடலாம், ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம்னா இப்போ அது நடக்காது. ஏதாவது ஒரு வகையில் தடையாயிரும், பிரேக் ஆயிரும். அதனால் அது சம்மந்தப்பட்ட காரியங்கள், ஒரு ப்ராஜெக்ட் சம்மந்த காரியங்கள், ஃபீல்டு மாறுறது, இடம் மாறுறது இப்போ வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த சிந்தனைகளை ஒருத்தரை சந்தித்து அதுக்குண்டான ஒரு ப்ராஜெக்டை டெவலப் பண்ணலாங்கும் போதெல்லாம் அது வந்து நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சு. அதனால் அதை த அதை வந்து தவிர்த்துருங்க. இளைய சகோதர சகோதரிகளுக்கு இது சரியான காலம் அல்ல. தாயார் வழி சம்மந்தப்பட்டதுலேயும் அவ்வளோ பெருசாக இருக்காது. ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்க, வாகனம் வாங்குறீங்க, அந்த மாதிரி விஷயத்துக்கும் நமக்கு ஓரளவுக்கு லாபகரமாக கொண்டு போகும். பட் வந்து அது கொஞ்சம் போராடி ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்டது ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. பட் அவங்களுக்கும் ஒரு உயர்வுங்கிறது வந்து அதிகமான கடின உழைப்பின் பேரில் கிடைக்கும். வேலைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. க திருமண வாழ்க்கையில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். கணவன் மனைவி உறவுல பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு மீடியமாக இருக்குது, மத்தியமமாக இருக்குது. அதனால் அதில் வந்து ஏதாவது ஒரு முழு இன்வால்மெண்ட் எடுத்து இந்த காலகட்டத்தில் முழுசாக முடிக்கணும்னு ட்ரை பண்ணாதீங்க. ஏற்கனவே போய்கிட்டு இருக்குன்னா அதன் போக்கிலேயே விட்டு பிடிங்க.
அதே போல தான் நமக்கு அந்நிய நபர்கள் சந்திப்பு, இதெல்லாமே வந்து உயர்கல்வி, வெளிநாட்டு தொடர்பு, இதெல்லாமே கொஞ்சம் மைனஸாக வேலை செய்யும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழில், இதுக்கெல்லாம் ப்ளஸ்ஸாக வேலை செய்யும். வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். நம்மளுடைய எதிர்பார்த்த விஷயங்கள் அவ்வளோவா கனவுகள் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை எய்ம் பண்ணிக்க வேண்டாம். மூலதனம் சம்மந்தப்பட்டதுக்கு நல்லா இருக்குது. இந்த வகையில் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.